வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். பெரிய புராணத்தின் 20ஆம் பதிவு இது. உலகின் பல பகுதிகளிலிருந்தும் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்ட அன்பு உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். லண்டனிலிருந்து அன்பு நண்பர் நாகேந்திரம் கருணாநிதி அருமையான திருமந்திர கட்டுரைகளை அனுப்பி வருகிறார். புத்தாண்டு பிறக்கும் நள்ளிரவில் அக்கட்டுரை ஒன்றைத்தான் கவனித்துக் கொண்டிருந்தேன். திருமந்திரம் ஒரு அற்புதமான சைவ இலக்கியம். 12 திருமுறைகளில் 10ஆம் திருமுறையாக திகழும் பெருமை வாய்ந்தது. எளிய பதங்கள், அரிய கருத்துக்கள். சைவ சமயத்தில் சாத்திர நூல்கள் என்றும் தோத்திர நூல்கள் என்றும் வகைப்பாடு உள்ளது. 12 திருமுறைகளும் தோத்திர நூல்கள், 18 சாத்திரங்களும் சாத்திர நூல்கள். ஆனால் சாத்திரமும் பேசும் தோத்திர நூலாக திகழ்வது திருமூல நாயனார் அருளி செய்த திருமந்திரம். இளைஞர்களுக்கு ஏற்ற விதத்தில் எளிய உதாரணங்கள் ஏராளம் இதில் உண்டு. ஒரு உதாரணம் சொல்கிறேன். கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம் என்ற பழமொழியை நாம் எல்லோருமே கேட்டிருக்கிறோம். ஆனால் அர்த்தத்தை நம்மில் பலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். நாய் கண்ணெதிரே ஓடுகின்ற போது அடிப்பதற்கு கல் கிடைக்கவில்லை. கல் குவிந்திருக்கும் போது எந்த நாயும் எதிர்ப்படுவதில்லை என்றுதான் இப்பழமொழியை நாம் அர்த்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அர்த்தம் அதுவன்று. ஒரு சிற்ப கூடத்திற்கு இருவர் செல்கின்றனர். ஒருவர் நாய் வியாபாரி, மற்றொருவர் கல் வியாபாரி. அந்த சிற்ப கூடத்தில் ஒரு நாயின் சிலையை இருவரும் பார்க்கிறார்கள். இது உயர்ந்த ஜாதி அல்சேசன் ரகத்தைச் சேர்ந்த நாய் என்கிறார் நாய் வியாபாரி. இல்லை இல்லை, இது ராஜஸ்தானில் மட்டுமே கிடைக்கும் விலையுயர்ந்த கல் என்கிறார் கல் வியாபாரி. பார்ப்பது ஒரு பொருள், ஆனால் பார்வைகள் வேறு. திருமந்திரத்தின் ஒரு பாடல்தான் இப்பழமொழி உருவாக காரணம். நாய்க்கு பதில் யானை, கல்லுக்கு பதில் மரம். இருவர் திருக்கோயில் தேரில் உள்ள யானை சிற்பம் ஒன்றை காணுகிறார்கள். ஒருவர் யானைப்பாகன், மற்றொருவர் மர வியாபாரி.
யானைப்பாகன் யானையை பற்றி பேசுகிறான், மர வியாபாரி மரத்தை பற்றி பேசுகிறான். மரத்தை பார்ப்பவனுக்கு யானை தெரியவில்லை, யானையை பார்ப்பவனுக்கு மரம் தெரியவில்லை. இந்த உலகின் சிற்றின்பமே பெரிதென எண்ணுபவர்களுக்கு பேரின்பம் தெரிவதில்லை. பேரின்பமாகிய இறைவனை எண்ணுபவர்களுக்கு இவ்வுலகத்தின் சிற்றின்பங்கள் தெரிவதில்லை. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். எவ்வளவு பெரிய சாத்திரத்தை எவ்வளவு எளிமையாக சொல்லுகிறது திருமந்திரம். பொருள் ஒன்றாக இருந்தாலும் பார்வைகள் வேறு என்பதை பதிய வைக்கும் ஒரு வரலாறுதான் மானக்கஞ்சார நாயனார் புராணம். மானமிகு வேளாண்குலத் தலைவராக கஞ்சாரூர் என்னும் இடத்தில் அவதரித்ததால் மானக்கஞ்சார நாயனார் என சேனாதிபதி ஒருவர் பெயர் பெற்றிருந்தார். சிவனடியார்களை சிவனாகவே வழிபடும் சிந்தை மிக்கவர் அவர். தமது உடைமையெல்லாம் சிவனடியார் உடைமை என்றே கருதும் எண்ணமுடையவர். நீண்ட நாள் மகப்பேறில்லாத அவருக்கு இறை அருளால் அழகான பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. போற்றி வளர்த்து வந்த அப்பெண்மகள் பூப்பெய்தி பருவமடைந்தாள். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் எனும் சிறந்த சிவனடியார்க்கு மானக்கஞ்சார நாயனாரின் மகள் மணம் பேசி நிச்சயிக்கப்பட்டாள். மணமகனான ஏயர்கோன் கலிக்காமர் மண விழாவிற்காக மணக்கோலம் பூண்டு உற்றமும் சுற்றமும் புடைசூழ கஞ்சாரூர் நோக்கி புறப்பட்டார். இந்நிலையில் மானக்கஞ்சாரரின் மாண்பினை உலகறியச் செய்ய எம்பெருமான் எண்ணம் கொண்டார். மாவிரத கோலம் தாங்கி சிவனடியார் போல எம்பெருமான் மானக்கஞ்சாரரின் மனையை அடைந்தார். மானக்கஞ்சாரரும் மகிழ்ந்து அவரை எதிர்கொண்டழைத்து அமரச் செய்து உபசரித்தார். அங்கு நடைபெறும் சடங்குகளைக் கண்டு இங்கு என்ன மங்கள காரியம் நடக்கப் போகிறது என வந்த மறையவர் வினவினார். மானக்கஞ்சாரர் தன் மகளின் திருமணம் நடைபெற உள்ளதாக கூறினார். மாவிரதரும் நலம் உண்டாகட்டும் என்று ஆசிர்வதித்தார். மானக்கஞ்சாரர் வீட்டின் உள் சென்று மகளை அழைத்து வந்து மாமுனிவரை தொழச் செய்தார். தொழுது எழுந்த மணப்பெண்ணின் மேகம் போன்ற கருங்கூந்தல் மீது முனிவர் மனம் செலுத்தினார். பின் நாயனாரை பார்த்து, உன் மகளின் நீண்ட கருங்கூந்தல் நமது பஞ்சவடிக்கு உதவக்கூடும் என்றார்.
பஞ்ச என்றால் அகலமான அல்லது நீளமான என்பது பொருள். வடி என்றால் வடம் என்ற பொருள், கயிறு என்று அர்த்தம். பஞ்சவடி என்பது முனிவர்கள் மார்பில் குறுக்கே அணியும் பூணூல் போன்ற வடம் அல்லது கயிறு என்று அர்த்தம். நீண்ட கருங்கூந்தல் மகளிருக்கு மாபெரும் அழகூட்டுவது. தலையாயது. ஒரு பெண் எவ்வளவு அழகானவளாக இருந்தாலும் தலைமுடி இல்லை என்று மொட்டையாக இருந்தால் அவள் மொத்த அழகும் குறைபட்டு போய்விடும். ஆனால் அதே தலைமுடி தலையை விட்டு இறங்கிவிட்டால் அதற்கு என்ன மரியாதை இருக்கும் என்பதை வள்ளுவ பெருந்தகை தலையின் இழிந்த மயிர் அணையர் மாந்தர்தம் நிலையின் இழிந்த கடை என்பதன் மூலம் எடுத்துச் சொல்லுகிறார். இதையே கவியரசு கண்ணதாசன் இருக்கும்போது தைலம் போட்டு அழகு செய்கிறார், மாறி இறங்கிவிட்டால் திரும்பி பார்க்க வெறுப்பு கொள்கிறார். உள்ள இடத்தில் உள்ள வரைக்கும் இந்த உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலையில் கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் மிதிக்குமே என்று பேசுகிறார். ஒரு பொருள் அழகுள்ளதாக இருப்பதை விட பயனுள்ளதாக இருப்பது அவசியம். இன்று பல மேடைகளில் பொன்னாடைகள் போர்த்தப்படுகின்றன. அவை எதற்குமே பயன்படுவதில்லை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கு முன்னால் மாலைகள் அணிவிப்பார்கள், அதுவும் பயனற்றவைதான். பெரும்புலவர் கி.வா.ஜ அவர்கள் ஒரு எழுத்தாளர் சங்க கூட்டத்திற்கு சென்றிருந்தார். கூட்ட அமைப்பாளர்கள் மாலைக்கு பதிலாக அவருக்கு ஓரிரு நூல்களை பரிசாக அளித்தனர். கி.வா.ஜ நகைச்சுவையாக மேடையில் குறிப்பிட்டார், நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் மிகுந்த அறிவாளிகள், மாலை போடாமல் நூலை வழங்கியிருக்கிறார்கள். மாலை போட்டால் வீடு போய் சேரும் போது நூல்தான் மிஞ்சும், எனவே நூலாகவே கொடுத்து விடுவோம் என்று முடிவு செய்து நூலை கொடுத்திருக்கிறார்கள் என்றார். மாபாரத கதையை வியாசர் பெருமான் சொல்ல சொல்ல விநாயக பெருமான் மேருமலையில் எழுதத் தொடங்கினார். எழுதுகோலாக தனது ஒற்றை கொம்பை ஒடித்து அதை வைத்தே மாபாரத கதையை அவர் எழுதினார். இரண்டு கொம்புகளோடு இருந்திருந்தால் விநாயக பெருமான் இதைவிடவும் அழகாக இருந்திருக்க கூடும். ஆனால் அழகை விட பயன்பாடே முக்கியம் என்பதை அறிவுறுத்துவதுதான் விநாயக பெருமானின் திருவடிவம். மானக்கஞ்சாரரும் இதையே எண்ணினார். கூந்தல் அழகானதுதான், ஆனால் அடியாரின் பஞ்சவடிக்கு அது பயன்பட வேண்டும் என்று மானக்கஞ்சாரர் நினைத்தார். உடனே தமது உடைவாளை உருவி புதல்வியின் கூந்தலை அறுத்து அடியவரிடம் நீட்டினார்.
அருள் செய்த மொழி கேளா அடல் சுரிகை தனை உருவி பொருள் செய்தாம் எனப் பெற்றேன் எனக் கொண்டு பூங்கொடிதன் இருள் செய்த கருங்கூந்தல் அடியில் அறிந்து எதிர் நின்ற மருள் செய்த பிறப்பறுப்பார் மலர்கரத்தின் இடை நீட்ட என்பது சேக்கிழார் பெருமான் திருவாக்கு. கூந்தலை வாங்குவார் போல் நின்ற எம்பெருமான் தன் வேடம் கலைத்து உமையம்மையாருடன் மலவிடை மேல் எழுந்தருளி அருள் செய்தார். கஞ்சாரூரை அடைந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் நிகழ்ந்தவற்றை அறிந்தார். சற்று முதலில் மனம் தளர்ந்தார். மழித்த தலை உடையவளாய் மனைவியை ஏற்பது எப்படி என்றோ, அல்லது இத்திருவிளையாட்டினை யான் காணும் பேறு பெறவில்லையே என்றோ அவர் தளர்ந்திருக்கலாம். ஆனால் எம்பெருமான் தன் அருள்வாக்கினால் உனக்கு திருவருள் செய்வோம் வருந்தற்க என வாக்குரைத்தார். மணமகளின் அறியப்பட்ட கூந்தல் மீண்டும் வளர அவரே அருள் செய்தார். ஏயர்கோன் கலிக்காமரும் மகிழ்வுடன் மனம் முடித்து மனைவியுடன் தன் சொந்த ஊரை அடைந்தார். திருப்பதியிலும் பழனியிலும் திருச்செந்தூரிலும் இன்ன பிற இறை தலங்களிலும் ஏராளமானோர் அன்றாட முடிக்காணிக்கையாக தங்கள் தலை மயிரை செலுத்துகிறார்கள். நாம் இழக்கின்ற தலைமுடியை கூட இதயத்தில் பஞ்சவடியாக இறைவன் ஏற்றுக்கொள்கிறான் என்ற நம்பிக்கையே இதற்கு காரணமாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.